அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் நடக்காததையும் நமக்கு நடத்தி தரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லா பிரச்சனைக்குமே திருக்குரானில் தீர்வு இருக்குது. அது கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நோய் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இன்னும் செல்வத்தின் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது மற்ற மனிதர்களுடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் திருக்குரானில் தீர்வு இருக்குது. ஆனால் அது நம்மள பலருமே யோசிக்கிறது கூட கிடையாது. திருக்குரானை எடுத்து வச்சு நம்ம ஓதணும் அப்படின்னா போதும், அல்லாஹ்வினுடைய உதவி நமக்கு கண் முன்னே வரும். ஏன்னா குரான் அப்படிங்கிறது அல்லாஹ்வினுடைய கலம் இல்லையா? அந்த குரானை ஓத ஓத வானவர்கள் கூட்டம் நம்மளை சுற்றி அதிகரித்து கொண்டே இருக்குமா. எவ்வளோ நேரம் நம்ம ஓதுறோமோ அவ்வளவு நேரமும் கூட்டங்களை அல்லாஹ் தஆலா அதிகப்படுத்திக்கிட்டே இருப்பானா. அப்படி ஒரு மகத்துவம் குரானுக்கு இருக்கும்போது அதை முன்வைத்து நாம் கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் தஆலா மறுப்பானா? மறுக்கவே மாட்டான். எனவே திருக்குரானில் இருக்கக்கூடிய சூறாக்களை நீங்கள் நியத்து வச்சு உங்களுடைய ஹாஜத்துக்களை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அது எந்த சூறாவாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு சூறாவுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. நீங்கள் எந்த சூறாவை ஓதுனாலும் அதனுடைய சிறப்பு உங்களுக்கு கிடைத்தே தீரும். அப்படி இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற சூறா சூரத்துல் குரைஷ். இந்த சூரா குரைஷை ஓதுறதுக்கு நமக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. அதில் சில சிறப்புகளை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல இந்த சூறாவை நம்ம ஒரு முறை நம்ம ஓதணும் அப்படின்னு சொன்னால், கஅபாவை தவாபு செய்யக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கையின் அளவிற்கு அல்லாஹ் தஆலா நமக்கு நன்மைகளை கொடுக்குறானா. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு நன்மை பாருங்க. அடுத்தது இந்த சூறாவை நம்ம தொழுகையில் வழமையாக நம்ம தொழுதுட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு எந்த விதமான தீங்குகளும் யாராலும் ஏற்படுத்த முடியாதான், எந்த விதமான சூழ்ச்சிகளும் பண்ண முடியாதான். எதிரிகளுடைய பிரச்சனை, ஷைத்தானுடைய தீங்கு, இன்னும் திடீர்னு வரக்கூடிய ஆபத்துக்கள், பிரச்சனைகள், அதில் எல்லாத்துலேருந்தும் நமக்கு இது பாதுகாப்பு கொடுக்குது. அடுத்தது இந்த சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா நமக்கு நோய்கள் எதுவுமே இருக்காதாம். உங்களுக்கு ஏதாவது பெரிய நோய் இருக்குது அப்படின்னா இதை நியத்து வச்சு ஓத ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த நோய்கள் எல்லாம் காணாமல் ஆயிருமா. சுபஹானல்லாஹ். அடுத்தது உணவு இன்னும் ரிஸ்க் விசாலமாக்குவதற்காக சூரிய உதயத்திற்கு முன்னாடி இந்த சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் தஆலா நமக்கு ரிசுக்கை நமக்கு பரக்கத்தாக ஆக்கி கொடுக்குறான். இன்னும் கடன் பிரச்சனை இருக்கிறவங்க ஃபஜர் தொழுது முடிச்சுட்டு சூரியன் உதயத்திற்கு முன்னாடி வெறும் 7 முறை இந்த சூறாவை ஓதிட்டு வந்தாங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுடைய கடனை லேசாக்கிறதுக்கு அல்லாஹ் தஆலா உதவிகள் செய்வானாம். இன்னும் இந்த சூறாவை நம்ம தொழுகையில் ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா சொர்க்கத்தில் உயர்ந்த ஒரு பகுதியை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுப்பானா. சுபஹானல்லாஹ், இது எப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயம் பாருங்கள். அது மட்டுமல்ல, நம் அனைவருடைய ஹாஜத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நடக்கவே நடக்காது, இது சாத்தியமே இல்லை, இது வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற காரியத்தையும் நமக்கு நடத்தி தருவதற்கு இந்த சூறாவை ஒரே இருப்பில் உட்கார்ந்து 101 முறை ஓதி முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம கையேந்தி கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருடைய ஹாஜத்துக்களையும் கபூலாக்கி தருவான். எனவே இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, உங்களுக்கு எது தேவையோ அந்த முறையில் நீங்கள் இந்த சூறாவை ஓதுங்க. இன்னும் தேவைகள் நிறைவேறுவதற்காக 101 முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்கள் அனைவருடைய துவாவையும் கபூலாக்குவான். மேலும் இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.